வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். suntv-யில் புது சீரியலோட ப்ராஜெக்ட் இப்போது தொடங்கியிருக்கு. யார் யார் இந்த சீரியலில் நடிக்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக மிஸ்டர் மனைவி சீரியலில் லீட் ஹீரோவாக நடித்த pavan அவர்கள் தான் நடிக்கிறாரு. இதே போல் அஜய் ரத்னம் அவர்களுமே இந்த சீரியலில் முக்கியமான ரோலில் நடிக்கிறாரு. நடிகர் சபரி அவர்கள் செகண்ட் லீட் ரோலில் இந்த சீரியலில் நடிக்கிறாரு. இதே போல் ரொம்ப ஃபேவரட் ஹீரோயினான debjani அவங்க தான் இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. மௌனிகா அவங்களுமே இந்த சீரியலில் ஒன் ஆஃப் the lead ஹீரோயினாக நடிக்கிறாங்க. இதே போல் கீர்த்தனா அவங்களுமே முக்கியமான ரோலில் இந்த புது சீரியலில் நடிக்கிறாங்க. இந்த சீரியலை விஷன் டைம் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. கூடிய விரைவில் இந்த சீரியலை suntv-யில் நாம் எதிர்பார்க்கலாம். pavan debjani அவங்களோட காம்போ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியலுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.